இன்றைக்கி சொல்லுங்கள் வெல்லுங்கள் பகுதியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பட்டை பற்றி பார்க்க போகிறோம். இந்திய கலாச்சாரத்தில் நம்ம எல்லாரும் ஒரு நல்ல நாள், திருமணம் எதுவாக இருந்தாலும் எல்லாரும் விரும்பி அணிகிற ஆடை எதுன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா பட்டாடையை தான் விரும்பி அணிவாங்க. இந்த பட்டு ரொம்ப ஷைனிங்காக இருக்கும். இந்த பட்டு ஏன் அவ்வளோ ஷைனிங்காக இருக்குன்னு என்றைக்காவது யாராவது யோசிச்சிருக்கீங்களா? இந்த பட்டு ஷைனிங்க்கு காரணம் அதில் உள்ள புரோட்டீன், அதாவது புரதங்கள். ரெண்டு விதமான புரதங்கள் இருக்குது. ஒன்று சிர்ச்சின், இன்னொன்று வந்து ஃபைப்ரைன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விதமான புரதங்கள் இருக்குது. இந்த புரதங்கள் எல்லாமே எப்படி இருக்குன்னா ஒரு பிரமிட் ஷேப்பில் இருக்கும். முக்கோண வடிவான ஒரு பிரமிட் ஷேப்பில் இருக்கும். அதனால் ஒளி அது மேலே படும்போது நல்லா ரிஃப்ளெக்ட் ஆகும். ரிஃப்ளெக்டாக நல்லா பிரதிபலிப்பாகும். எவ்வளோக்கு எவ்வளோ த்ரெட் வந்து நீளமாக இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ பிரதிபலிப்பு அதிகமாக இருக்கும். இந்தியாவிலேயே 4 விதமான பட்டு உற்பத்தி செய்யப்படுகின்றது. அது எல்லாம் என்னென்ன பட்டுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று மல்பரி. இந்த மல்பரிங்கிறது உயர் ரக பட்டு. அதுக்கப்புறம் தசர், எரி, முகா அப்படிங்கிற பட்டுகள் உற்பத்தி செய்யப்படுகின்றது. இந்த முகா பட்டு அசாம் மாநிலத்தில் உற்பத்தி செய்யப்படுகின்றது. இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இது வனப்பட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து இது என்வாயன்மெண்ட் ஃப்ரெண்ட்லி பட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த பட்டை பற்றி படிக்கிற படிப்பு பேர் செரிகல்ச்சர். இந்த பட்டை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப ஒரு நல்ல இன்ஸ்டியூட் ஒன்று இருக்குது. அது எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் சில்க் போர்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அது எங்கன்னா நம்ம பெங்களூரில் இருக்குது. பட்டுலேயே ரொம்ப உயர்ந்த பட்டு எதுனா காஞ்சிபுரம் பட்டு. அதே மாதிரி பனாரஸ் பட்டும் இருக்குது. அதே மாதிரி பட்டு இல்லாமல் இன்னும் வேற ஒரு நூல்லையும் வந்து தயாரிக்கிற பட்டு இருக்குது. அது வந்து உள் அப்படின்னு சொல்லிட்டு தயாரிக்கிற இடத்துல தயாரிக்கிறத பட்டு. அது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம காஷ்மீரில் தயாரிப்பாங்க. அது பேர் பாஷ்மினா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் இது சில்க்கு குவாலிட்டியில் வராது, இது வந்து ஒரு உள் குவாலிட்டியில் வரும். சரி, பட்டை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? இன்றைக்கான கேள்வி, பட்டை பற்றி படிக்கிற படிப்பு பேர் என்ன? இந்த கேள்விக்கான பதிலை உங்கள் நேம், உங்கள் ஏஜ், உங்கள் குவாலிஃபிகேஷன், உங்களுடைய முழு முகவரியோட திரையில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் செய்யுங்க. முதலில் சொல்லக்கூடிய 3 பேருக்கு விருட்சம் அகாடமியின் சார்பில் பரிசுகள் வழங்கப்படும்.